ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இறைவன் தந்த குடை, அருள் நிறைந்த அதி அற்புதமான நாள் ரத சப்தமி. இந்த ரத சப்தமியின் சிறப்புகளையும் உயர்வுகளையும் அந்த நாளில் செய்யக்கூடிய செயல்களையும் வழிபாடு முறைகளையும் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்த்துட்டோம். இது செய்யறதால நமக்கு என்ன நன்மை விளையும் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு ஒரு உயர்வான வளர்ச்சியை நோக்கி நம்ம கொண்டு போகும். நாம் அனைவரும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நம்முடைய வளர்ச்சியை நாம் அடைஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். பல வகையில் நாம் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்முடைய அறிவாகட்டும், புத்தியாகட்டும், சிந்தனையாகட்டும், தொழில், கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், பெயர், புகழ் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காலகட்டத்தில் அனைத்தையும் நாம் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த வளர்ச்சி சிறப்பான வளர்ச்சியாக இருக்குதா அப்படின்னா கேள்விக்குறிதான். அந்த சிறப்பு அப்படிங்கிறது அந்த வளர்ச்சியின் நோக்கம், அந்த வளர்ச்சியின் பயன் நம்மை மட்டும் இல்லாமல் நம்முடைய மூதாதையர்களுக்கும் நம்முடைய வம்சாவளியினருக்கும் கிடைக்கணும். அந்த உயர்வு நம்மை மட்டும் இல்லாமல் நம்மை சார்ந்தவர்களுக்கும் கிடைக்கணும், அவங்களும் வளரணும். இதுதான் சிறப்பான வளர்ச்சியா எடுத்துக்க முடியும். எவ்வளோ பேர் அவங்க படிச்சிருப்பாங்க, அவங்க குழந்தைங்க படிச்சிருக்காது. அவங்க செல்வந்தர்களாக இருப்பாங்க, அவங்க குழந்தைங்க அந்த செல்வத்தெல்லாம் அழிச்சிடுவாங்க. அவங்க குணவான்களாக இருப்பாங்க, அவங்க குழந்தைகள் குணக்கேடார்களாக இருப்பாங்க. இப்படி நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். நாமே நீடித்த ஆயுளோட இருப்போம். அந்த நீடித்த ஆயுளை ஏன் தந்தா என்று இறைவனிடத்தில் நாம் கெஞ்சி கூத்தாடக்கூடிய நிலையில் நிறைய பேர் இருப்பாங்க. நீடித்த ஆயுள், அந்த ஆயுளை கிடைக்கும். நீடித்த ஆயுள் கிடைச்சதுன்னா சரியா அப்படின்னா, அந்த நீடித்த ஆயுளை கொண்டு நம்முடைய வம்ச வளர்ச்சிக்காகவும் நாம் மேலும் உயர்வதற்கான ஆரோக்கியமான ஒரு விஷயம் வேணும். அந்த ஆரோக்கியமும் ஆயுளும் இணைந்து செயல்படும். அதுதான் இந்த ரத சப்தமியில சொல்றது. இது ரெண்டும் கிடைச்சிச்சுன்னா தேஜஸ். தேஜஸ் அப்படின்னா ஒரு ஒளி, நம்முடைய முகம் பிரகாசமா மாறும்.
வளர்ச்சியில வந்து எவ்வளவு வித்தியாசம் இருக்குது, விஷயங்கள் இருக்குது இல்லையா? இந்த வளர்ச்சி அனைத்தும் இந்த ரத சப்தமி நாளில் நாம் செய்யக்கூடிய கர்மங்களால், காரியங்களால், செயல்பாடுகள், செயல்பாடு தான் கர்மம்னு சொல்றோம். அந்த செயல்பாடுகளால் மேன்மையுறும். இத்தனையும் கிடைக்குது. இத்தனையும் கிடைச்சாலும் இது முழுமை பெறணும், பூரணமாகணும். நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் அந்த செயல்பாட்டின் காரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலனும் பூரணமாக நம்மளுக்கு கிடைக்கணும். அந்த பூரணமாக கிடைக்கிறதை உறுதிப்படுத்தும் விதமாக நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வந்து இன்னும் அதை வந்து கூர்மைப்படுத்தி கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் புரிய வச்சிருக்காங்க. இப்போ நான் சொன்னது அனைத்தும் இந்த ரத சப்தமிக்கு அடுத்த நாளான அஷ்டமி. இந்த அஷ்டமிக்கு பீஷ்மாஷ்டமி அப்படின்னு சொல்லிட்டு பேர். அது என்னங்க பீஷ்மாஷ்டமி அப்படின்னா, மகாபாரதத்தில் ஒவ்வொருத்தங்களுக்கும் முக்கியமான இடம் இருக்குது. ஆனால் அதி முக்கியமான ஒரு நபராக பார்க்கப்பட்டவர் வந்து தேவ வர்தன். இவர் தான் வந்து அந்த மகாபாரதத்தின் ஆரம்பம்னு சொல்லிட்டு சொல்லலாம். இவர் தான் கங்கை புத்திரன் அப்படின்னு சொல்றோம். இவருக்கான ஒரு நாளாக தான் அந்த பீஷ்மாஷ்டமி இருக்கு. சந்தனு மகாராஜாவுக்கும் கங்கைக்கும் பிறந்தவர் வந்து தேவவிரதம். இந்த தேவவிரதன் தன்னுடைய தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக அரச பதவியை துறந்தார். அதோட சரியா போச்சா அப்படின்னா இல்லை. பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தார். மிக மிக ஒழுக்க சீலராக பிரம்மச்சாரியாக உயிர் பிரியும் வரை இருந்தார். மகாபாரதத்துல வந்து இவரை குருவா, பிரம்மச்சாரியா, அரசவை முதல்வரா, மந்திரியா, நிறைய விஷயத்துல வந்து இவங்களை வந்து உதாரணப்படுத்தி சொல்லுவாங்க. அரச பதவியை துறந்தார். எதுக்காக? தன் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு இது இடையூறாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரச பதவியை துறந்தார். அது மட்டும் இல்லாம அந்த தந்தையின் விருப்பம் நிறைவேறுவதற்காக பிரம்மச்சரிய விரதத்தையும் கடைபிடித்தார். தன்னை துறந்த ஞானி, துறவியா மாறினார். துறவு அப்படின்னா எது? துறவு அப்படிங்கிறதுனுடைய பொருளே துரத்தல். எதை துறந்தோம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அப்ப தன்னையே துறந்து ஞான வாழ்க்கை வாழ்ந்தவர் வந்து இந்த தேவவிரதன்.
இந்த தேவவிரதன் தான் பீஷ்மர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவருடைய இயற்கை பெயர் தேவவிரதன். பீஷ்மர் என்ற பெயரை பெற்றார். பீஷ்மர்னா செயற்கரிய செயலை செய்தவர் அப்படின்னு சொல்லிட்டு பொருள்படும். செயற்கரிய செயலை செய்ய போறவர் இல்லை, செயற்கரிய செயலை செய்தவர் அப்படின்னு சொல்லிட்டு தேவர்களால் ஆசீர்வதிக்கப்பட்டு பீஷ்மர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டவர். அவருக்கான ஒரு விஷயத்தை தான் இந்த நாளில் வந்து செய்ய சொல்றாங்க. அஷ்டமி. அஷ்டமி அப்படின்னாலே பித்திருக்களுக்கான ஒரு நாள், நம்முடைய முன்னோர்களை நினைத்து வழிபடக்கூடிய நாளாக இந்த நாளை வந்து இந்த அஷ்டமி நாளில் செய்யக்கூடிய பித்திருக்காரியங்கள் பீஷ்மரை சென்றடையும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பீஷ்மருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதத்திலும் ஏதோ ஒரு நிகழ்வுகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. புராணங்களும் இதிகாசங்களும் நிறைய வந்து அதை சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. எதை நாம் கடைபிடிப்பது, எதை நாம் கடைபிடிக்க முடியாமல் போவது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இத்தனை விஷயங்களா அப்படின்னா ஆமாம். எதற்காக இத்தனை விஷயங்கள் இத்தனை வகை வகையாக இருக்குது அப்படின்னா, முற்காலத்தில் வந்து மோட்சம் என்ற அந்த மோட்சத்தை அடைவதற்கான மார்க்கத்தை நிறைய பேர் நிறைய வழியில வந்து பின்பற்றினாங்க. அதுதான் சைவம் வைணவம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம சொல்லிட்டு வரோம். அதற்கு முன்னால காணபத்தியம், சாக்தம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் மார்க்கம் இருந்தது. புத்தம், அதேபடி நிறைய மதங்கள் தோன்றின, மார்க்கங்கள் இருந்தது. அனைத்து மார்க்கங்களும் இறைவனடி சேர்றது தான் போதிச்சுது. அவங்கவுங்களுக்கான தனி பாதை இருந்தது. அதை வந்து வகுத்துக்கிட்டாங்க, பாதையை வகுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி பாதையை வகுத்ததுல வந்து இத்தனையும் இருக்கு. அதெல்லாம் வந்து இந்த வேறுபாடு. அப்ப பீஷ்மர் வந்து ஏன் அவருக்கான அந்த முக்கியத்துவம் அப்படின்னா, தன்னுடைய தந்தையின் விருப்பம் மட்டும் கிடையாது, ஒரு வம்சம் தழைக்க அந்த வம்சத்திற்காக தன்னையே இழந்தவர் வந்து பீஷ்மர். பிரம்மச்சாரியம்ங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. தன்னை முழுமையாக இழந்தவர். அதனால்தான் நம்முடைய முன்னோர்களுக்கான கடமையை செய்யும் போது கூட முனிவர்களுக்கு, தேவர்களுக்கு, ரிஷிகளுக்கு, பிரம்மச்சாரிகளுக்கு கடமையை செய்வதற்கு வாரிசுகளே இல்லாதவர்கள்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அந்த நிகழ்வுல வந்து ஒரு நீர்வார்த்தலை வந்து செய்ய சொல்லுவாங்க. இதில் தனித்துவமானவர் வந்து பீஷ்மரை வந்து சொல்றாங்க. ஏன்?
தன்னுடைய குலம் தழைக்க, வம்சம் தழைக்க, அதில் இடர்பாடுகள் வராமல் இருக்க, மேன்மையான நிலையை அடைய, மோட்சகதியை பெற அப்படின்னு சொல்லிட்டு தன்னையே முழுமையாக அர்ப்பணித்தவர், தியாகம் செய்தவர் பீஷ்மர். அதை உணர்த்துறதுக்காக தான் இந்த பீஷ்மாஷ்டமி. அன்னைக்கு நாம் குளிச்சுட்டு நம்ம கையால் ஒரு கை நீர் எடுத்து, ஜலம் எடுத்து பீஷ்மரை நினைச்சி நாம் வந்து அந்த ஜலத்தை வந்து கீழே விட்டோம் அப்படின்னா அது பீஷ்மருக்கான ஒரு அர்க்கியமாக, அவருக்கான ஒரு கடமையாக வந்து அதை சொல்கிறாங்க, அதை செய்ய சொல்கிறாங்க. அப்போதான் வந்து இந்த ரத சப்தமி முழுமையடையும், பூரணத்துவமாகும். எவ்வளோ பெரிய விஷயம் கொடுக்குறாங்க. அப்போ எதற்காக இதை செய்கிறோம் அப்படின்னா, அதனால தான் வந்து இந்த உத்தராயண காலம் அப்படிங்கிறது வந்து உத்தராயண புண்ணிய காலம், வளர்ச்சியை நோக்கிய காலம். நீங்கள் மட்டும் வளர்றதில்லை, உங்களுடைய பித்திருக்கள், முன்னோர்கள் அவங்களையும் வளர்ச்சியை நோக்கிய பயணத்தை வந்து கொண்டு போறீங்க. உங்களுக்கு பின்னால் தோன்றக்கூடிய வம்சாவளியினரையும் ஒரு வளர்ச்சியான பாதையில வந்து கொண்டு போகிறதுக்கு உதவுது. அந்த உதவியை மறைமுகமாக இது பெற்றுத்தருது. இந்த ரத சப்தமியும் அன்று செய்யும் வழிபாடுகளும் தான தர்மங்களும், அதைத் தொடர்ந்து மறுநாள் பீஷ்மருக்கு நாம் தரக்கூடிய நீரும் இந்த வளர்ச்சியை உறுதிப்படுத்துது. பூர்ணத்துவமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. எதுக்காக செய்கிறோம் பீஷ்மருக்கு? அந்த குலம் தழைக்க, அந்த வம்சம் தழைக்க, அந்த வம்சத்தின் இடர்பாடுகள் தோன்றாமல் இருக்க முழுமையாக தன்னையே அர்ப்பணித்தவர்க்காக அதை, அந்த நிலையை நானும் என்னுடைய வம்சாவளியினரும் இந்த குலம் தழைக்க அந்த ஒரு எண்ணத்தை, அந்த செயல்பாடுகளை நோக்கிய ஒரு நிலையை தரணும், பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக. நம்முடைய மதம் ஒரு இல்வாழ்க்கையை மேற்கொள்பவனுக்கு வந்து நிறைய கடமைகளை கொடுத்துருக்குது. ஒரு குடும்பஸ்தனுக்கு வந்து நிறைய கடமை இருக்கு. அந்த கடமையில் வந்து இதுவும் ஒன்று. பிரம்மச்சாரியை காக்க வேண்டியது ஒரு குடும்பஸ்தனுடைய கடமையாக சொல்லப்பட்டிருக்குது. கடமைகள் நிறையா இருக்கு. 11 கடமை நினைக்கிறேன். நம்ம 11 கடமைகளை வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தவர்களுக்கு, முற்றும் துறந்த துறவிகளுக்கு, ஞானிகளுக்கு ஒரு பிரம்மச்சரியத்தை மேற்கொண்டவர்களுக்கு ஒரு குடும்பஸ்தன் போஷிக்கணும், அவர்களுக்கு உணவளிக்கணும், அவர்களுக்கும் நாம் கடமைப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எவ்வளோ பெரிய உயர்ந்த மேன்மையான தத்துவத்தை வந்து சொல்லக்கூடிய மார்க்கமாக வழியாக வந்து இது கொண்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. அதனால வந்து ரத சப்தமிக்கு மறுநாள் வரக்கூடிய பீமாஷ்டமியில வந்து எதுவும் செய்ய வேணாம். நீங்கள் குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிட்டு குளிச்சுட்டு ஒரு கை ஜலம் எடுத்து தண்ணீர் எடுத்து பீஷ்மரை நினைத்து நீங்கள் அந்த தண்ணியை வந்து நீங்கள் கீழே விட்டாலே போதுமானது. ரத சப்தமியில் நீங்கள் செய்த வழிபாடு முறைகள், நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் அந்த காரியம் வந்து பூரணம் அடைஞ்சிச்சு, முழுமை அடைஞ்சிச்சு, அதில் குறையே இல்லை. இதுதான் பீஷ்மாஷ்டமியில் செய்யக்கூடிய செயல். செய்வோமே, செஞ்சு பார்ப்போம். அந்த உயர்வு நம்மை வியக்க வைக்கிற அளவுக்கு வந்து உயர்த்தி இருக்கும் சிறிது காலங்கள்லேயே. அதை நீங்களே உணர்வீங்க. சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.